ஹலோ மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் சீமான். இன்றைக்கி மணி எத்தனை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெற்றிகரமாக மூணாம் நாள். இன்றைக்கி மணி ரெண்டரை மணி. இன்றைக்கி வந்து சாப்பாடு என்ன வந்திருக்குன்னு வாங்க பார்ப்போம். ரெண்டரை மணி ஆக போகுது. இன்றைக்கி சாப்பாடு வந்து மஞ்சள் சோறு. எப்போதும் வர மஞ்சள் சோறு தான். மஞ்சள் சோற்றுல இங்கே வந்து என்னென்னா, இது எனக்கு பிடிக்காத சாப்பாடு. மஞ்சள் சோற்றுல வந்து திராட்சைலாம் போட்டு நல்லா அழகாக தான் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு ஸ்பெந்துன்னு சொல்லிட்டு ஒரு இலை ஒன்று இருக்கும். அந்த இலையை போட்டு ஆக்குவாங்க. அதனால் எனக்கு பிடிக்காது. அதனால் நம்ம ஒதுக்கி வச்சிடுறது. இப்போ இன்றைக்கி வந்து கோழியும் கொஞ்சோண்டு கோழி கொடுத்தாங்கன்னா அந்த கோழி இப்போ கோழியும் மக்கருனியாவும் தான் சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு பாட்டில் ஜூஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் சாப்பிடுவோம். சரியா? அது திராட்சை ஒன்று அள்ளி சாப்பிட்றேன். நான் மற்றபடி சோறு எனக்கு பிடிக்காதனால ஒதுக்கிட்டேன். அடுத்தபடியாக நம்ம வந்து நோன்பு இதில் வந்து என்னென்னா சகர் வைக்கிறதுக்கு ஒரு வீடியோவும் நோன்பு திறக்கிறது வீடியோவும் போட முடியல. அதனால் வந்து ஒரே வீடியோவாக நம்ம வந்து ரெண்டு வீடியோ அட்டாச் பண்ணி ஒரே வீடியோவாக உங்களுக்கு வந்து நாளைக்கு கிடைக்கிற மாதிரியா, அதாவது நாலாம் தேதி கிடைக்கிற மாதிரியா அந்த வீடியோ நான் போடுறதுக்கு இருக்கிறேன். ஏன்டா காலைல ஒரு வீடியோ, நான் சாயங்காலம் ஒரு வீடியோ போட்டால் யாருக்கும் புரிய மாட்டுது. அதனால் வந்து ரெண்டு வீடியோ ஒரே அட்டாச் பண்ணி ஒரே வீடியோவாக நான் போடலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சாப்பிட்ற மக்குன்னு சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் தண்ணியை குடிச்சிட்டு, சுடு தண்ணியை குடிச்சிட்டு, சகர் வச்சுட்டு அப்படியே போய் சொல்லிட்டு வந்து படுக்க வேண்டியதுதான். ஆமாம், நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. எல்லாருக்கும் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூலு போகணும். காலைல ஒரு எட்டரை மணி போல் ஸ்கூல் இருக்குது. எட்டரை மணிக்கு ஸ்கூலு கிடைக்கணும். என்ன கையாமிக்கிறேன் வந்து இந்த சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு கையாமிக்கிறேன். இது தான் மக்குருனி அவனே தான் சாப்பிட்றேன். இப்போ அந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கல, இந்த மக்குருனி தான் சாப்பிட போகிறேன். ஆமாம், மக்குருனியாவும் ஒரு சிக்கனும் வச்சு சாப்பிட்டுட்டு அதோட சகர் வச்சிட வேண்டியதான். வாங்க மக்களே, நீங்கள் என்ன சகருக்கு என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி நோன்பு திறக்கக்குள்ளே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாங்க மக்களே. இந்த பாருங்க, நோன்பு திறக்கிறதுக்காண்டி நோன்பு திறக்க டயத்துக்கு நாங்கள் வண்டியில் போகும்போது சில கொய்த்துமார்கள்லாம் என்ன செய்வாங்க, இதுமாதிரி பார்சல் கொடுப்பாங்க. நோன்பு திறக்க போகும்போது ஒரு ஆறு மணிக்கு அஞ்சு ஐம்பதுக்கு நோன்பு திறக்க முன்னாடி ஒரு நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் கொடுத்துருவாங்க. இது இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது நோன்பு திறக்கிற டைம் பார்த்தீங்களா? இதுக்குள்ளே வந்து ஒரு தண்ணி பாட்டில் இருக்குது, ஒரு இது மோர் பாக்கெட்டு, மோர், அதாவது புதினாலாம் ஒரு ஐஸ் மோர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மோர் பாக்கெட் ஒன்று இருக்குது.
Eleven eleven
lemon lemon லெமன்பாங்க இங்கே.
eleven
அப்புறம் ஒரு பாக்கெட் பேரிச்சம்பழம் இருக்குது நோன்பு திறக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு சூர்மா சூர்பா சூர்பான்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஒரு ஆரஞ்சு ஒன்று, ஆரஞ்சு சாத்துக்குடி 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 ஏதோ ஒன்று, ஆரஞ்சு சாத்துக்குடி தெரியல, சின்னதாக இருக்குது, பெருசாக தெரியல. அப்புறம் வந்து சோறு. இந்த சோற்றுல என்ன சோறு பார்ப்போமா?
எப்போ இப்போ இதுதான் புகாரி புகாரி ரைஸும்பாங்கல்ல, அது நல்லாயிருக்கும். நைட்டு பார்த்துக்கலாம். சரி சரி, இப்போ நோம்பு திறக்குள்ள சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுவோம், இல்லாட்டி நோன்பு திறந்துட்டு லேட்டாக நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோதான் மக்களே. ஆனால் மஷாலா மஷாலா அல்ஹம்துலில்லாஹ்ன்ட்டு நோன்பு திறக்கிற டயத்துக்கு நிறையா வருங்க ஜாமான். சாப்பாடெலாம் பறக்கத்தான் வரும். நோன்பு திறக்கிறதுக்கு திறக்கிற டயத்துக்கு நம்ம சாப்பிட தான் முடியாது. அதோட எங்கள் வீட்டில் வந்த சவுர்மா சூர்பா சூர்பான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வந்த சூர்பா, அப்புறம் எங்கள் வீட்டில் வந்த சோறு, வெறுஞ்சோறு சிக்கனும். ஆமாம், இந்த பாருங்க ரபிபாய் சாத்து படுத்து தூங்குறாப்புல. ரபிபாய் சாப்பிடலா?
ம்.
நோம்பு திறப்போமா? ஓகே. ஸோ அஸ்ஸலாமு பாய் மக்களே. இந்த பாருங்க, அது திறக்கிறேன், திறக்க முடியல, ரொம்ப டைட்டாக இருக்குது. நோம்பு திறந்தாச்சு. இப்போ தான் நோம்பு திறந்தேன். நோம்பு திறந்து உட்காந்துருக்கேன். இல்லைங்க, தக்காளி சாஸு, இது தக்குசும்பாங்கல்ல, இது தக்காளி சாஸு தக்குசு. இது வந்து எதுக்குன்னா சோத்துக்காண்டி உள்ளது. சோத்துக்கு சோத்துக்கு சோத்தில் ஊற்றி பரட்டி சாப்பிட்ற தக்கூஸ். நான் வேறு சவுர்மான்னு நினச்சிட்டேன், சூர்பா நினச்சிட்டேன். சூர்பா இல்லை, இது தக்கூஸ் தான். சூர்பா வந்து இந்த இருக்குது.
ஐயா.
இதான் சூர்பா குடிக்க போகிறோம். வாங்க குடிக்கலாம்.
ஏன் நான்.
பாய்.